மிதுனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூரியன் உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஹோட்டல் தொழில் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இரும்பு இரும்பு வியாபாரிகள் விரும்பிய முன்னேற்றத்தை காண்பீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலன்களையே கொடுக்கும். கொடுத்த இடத்தில் பணம் வர தாமதமாகும். செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நடைபாதை வியாபாரிகள் கூட நல்ல லாபம் பார்க்க வாரம் இந்த வாரம். காவல்துறையினர் பதவி உயர்வு பெறும் சந்தர்ப்பம் இப்பொழுது உண்டாகும். புதன் ஒன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் கலைத்துறையினர் அதிக வருமானத்தை இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள். பிள்ளைகளின் கல்வித்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். குரு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அரசு ஊழியர்கள் கவனம் இல்லை என்றால் பணியிடை நீக்கம் செய்யப்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் காதலியை சமாதானப்படுத்த நகை நட்டுகளை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டை வந்து வீடு ரணகலமாகலாம். நிதானமாக செயல்படுவது நல்லது. சிலர் வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொள்வீர்கள். சனி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் முழங்கால் வலி, இடுப்பு வலி போன்றவை இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். முறையாக மருத்துவரை பார்த்து வைத்தியம் செய்து கொள்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். ராகு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பொருளாதார முன்னேற்றம் உங்களின் மனக்கவலையை போக்கும். கேது நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தாய்மாமன் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகவும் நிதானமாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.